ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் மற்றும் காதர் பாஷா முத்துராமலிங்கம் தொடங்கி வைத்து மாணவ மாணவிகளுடன் அமர்ந்து காலை உணவு அருந்தினர்.
கட்சியின் நாயகர் பி.டி. தியாகராயர் 16/9/1920ஆம் ஆண்டு வழங்க முடியாத நிலையையும் பல இடங்கள்
தமிழகம் முழுவதும் இன்று முதல் தமிழ்நாடு அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் சென்னையில் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட புனித சூசையப்பர் தொடக்கப்பள்ளியில் படிக்கும் 270 மாணவ மாணவிகள் பயன்பெறும் விதமாக இத்திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் மற்றும் ராமநாதபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுடன் அமர்ந்து காலை உணவு அருந்தினர். இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர் ஆர்.கே. கார்மேகம், துணைத் தலைவர் பிரவீன் தங்கம், நகராட்சி ஆணையர் அஜிதா பர்வீன் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
16/9/1920ஆம் ஆண்டு வழங்க முடியாத நிலையையும் பல இடங்களில் காண முடிந்தது. இதற்கு தீர்வு காண வேண்டும் என்பதற்காக 7/5/2000 துணை முதலமைச்சர் அவர்களும் பள்ளி குழந்தைகளோடு இணைந்து உணவருந்திக் கொண்டிருக்கிறார்கள். The Honorable Chief Minister of to the school children and join them for breakfast. The Honorable Chief Minister of Punjab, who has